அப்பா அப்பா கொஞ்சம் நில்லுங்கப்பா. உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க பாட்டுக்கு அவரை கூட்டிட்டு வந்து இனிமே அவர்தான் எல்லாம்.
இருமா இரு. இப்ப நீ என்ன சொல்ல வர? நீங்க பாட்டுக்கு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து இனிமே இவர் தான் நம்ம கம்பெனியை டேக் ஓவர் பண்ணிக்க போறாருன்னு சொல்றீங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்க வந்த, அப்படிதானே? நீ நினைக்கிற மாதிரி சுந்தரம் இல்லம்மா. அவரு எவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தெரியுமா? எவ்வளவு பெரிய கம்பெனிக்கெல்லாம் அவரு கன்சல்டன்டா போயிருக்காரு தெரியுமா? அவர் நினைச்சிருந்தா நம்ம கம்பெனி மாதிரி 4 கம்பெனி ஆரம்பிச்சிருக்கலாம். ஏன்னா அவருக்கு பணத்து மேல ஆசையே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் தேவைக்கு சம்பாதிக்கணும், அவ்வளோதான்.
அப்ப என்ன எதுக்கு ஃபாரின்ல படிக்க வச்சீங்க? இந்த கம்பெனியை நல்லா நடத்தணும் தானே? இப்ப பாருங்க, இந்த கம்பெனில என்னோட இமேஜே போச்சு.
இத பாருமா, உன்னோட இமேஜ் போனா பரவாயில்ல, கம்பெனி டேமேஜ் ஆகாம இருந்தா போதும். நீ அவர்கிட்ட நிறைய கத்துக்கணும். ஏன் நானே அவர்கிட்ட நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ அப்பா, உங்களுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது? உலகமே டெக்னாலஜி நம்பி போயிட்டு இருக்கு. நீங்க என்னடானா அந்த ஓல்டு மேனை நம்பி கம்பெனியை ஒப்படைச்சிருக்கீங்க.